கரி டிவி பாரு, நிகழ்ச்சியெல்லாம் ஜோறு ஜோறு ஜோறு. அரசியல் பேசும், நேர்மை அங்க வீசும் வீசும் வீசும்.
வணக்கம், இது கரி டிவி. நான் உங்கள் கரு ஜெயஸ் மணிமாறன். நடிகராக இருந்த திரு vijay அவர்கள் அரசியல்வாதியாக அவதாரம் எடுத்திருக்கிறார். பொதுவாகவே ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்தா அவரை யாருக்கு சமமா பேசுவாங்க அப்படின்னா, எம்ஜிஆர் மாதிரி இவரும் வந்து அரசியலையே புரட்டி போட போகிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில திரு vijay அவர்களும் அப்படித்தான் பேசப்படுகிறார். அவரும் தன்னை வந்து ஒரு எம்ஜிஆர் ஆகத்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்பது அவருடைய நடவடிக்கைகளில் நமக்கு தெரிகிறது. எம்ஜிஆர் அவர்களை சமன் செய்யும் அளவிற்கு vijay அவர்களுக்கு தகுதி இருக்கிறதா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய கலை வாழ்க்கையை எப்படி ஆரம்பித்தார், எப்படி அரசியல் வாழ்க்கைக்கு வந்தார், அந்த அரசியல் வாழ்க்கையை எப்படி வென்றெடுத்தார், திரு vijay அவர்கள் கலை உலகத்தில் எப்படி காலடி எடுத்து வைத்தார், என்று முதலமைச்சர் வேட்பாளர் என்று தன்னை சொல்லும் அளவிற்கு எப்படி வளர்ந்தார் அப்படின்னு ஒரு ஒப்பீடை பார்க்க வேண்டிய கால சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். திரு எம்ஜிஆர் அவர்கள் சிறு வயதிலேயே தன்னுடைய தந்தையை இழந்து விடுகிறார். அவர் தாயார் இருக்கிறார், அவருடைய சகோதரர் இருக்கிறார். இந்த குடும்பம் காப்பாற்றப்பட வேண்டுமானால் தாங்கள் உழைக்க வேண்டிய ஒரு ஒரு ஏழ்மையான சூழ்நிலையில் இருக்கிறார்கள். திரு எம்ஜிஆர் அவர்கள் தேர்ந்தெடுத்த தொழில் அப்படின்னா நாடக தொழில். அந்த நாடக தொழில தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார். அதன் பிறகு திரைப்பட துறைக்கு வருகிறார். திரைப்பட துறையில் அவ்வளவு எளிதாக அவர் வந்துவிடவில்லை. சிறு சிறு வேடங்களில் நடிக்கிறார். அதன் மூலமாக முன்னேறி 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 தனது நாற்பத்தி ஐந்தாவது வயதிற்கு மேல்தான் அவர் ஒரு திரைப்பட கதாநாயகனாகவே வருகிறார். இத்தனை வருட போராட்டங்கள். திரு vijay அவர்கள் அவ்வளவு பெரிய கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இல்லை. ஏனென்றால் அவருடைய தந்தையார் திரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் ஏற்கனவே தமிழ் திரையுலகில் கஷ்டப்பட்டு முன்னேறி தனக்கென ஒரு இடத்தை பிடித்து வைத்திருந்தார். அதனால் தன்னுடைய மகனை சிறு வயதிலேயே சிறுவர் கதாபாத்திரங்கள்ல vijay அவர்களை நடிக்க வைத்தார். அவருக்கு சண்டை பயிற்சி, குதிரை ஏற்றம், நடன பயிற்சி, நடிப்பு பயிற்சி, இப்படி பல பயிற்சிகளை அவர் சிறு வயதிலேயே தன்னுடைய மகனுக்கு அளிக்கிறார். அதன் மூலமாக தன்னுடைய தகுதியை வளர்த்துக் கொள்கிறார். மீண்டும் அவர் தந்தையாரே அவரை கதாநாயகனாக அறிமுகப்படுத்துகிறார். திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு அவர் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டியிருந்தது. ஏனென்றால் அவருக்கு உதவி செய்வதற்கு அவருடைய தந்தையார் பெரிய ஜாம்பவான் இல்லை. அவர் தன் கையை ஊன்றி தானே முன்னேறி கதாநாயகன் அந்தஸ்தை பெற வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருந்தது. ஆனால் திரு vijay அவர்களுக்கு அந்த சூழ்நிலை இல்லை. தன் தந்தையின் உழைப்பை பயன்படுத்தி அவர் விரைவில் கதாநாயகனாக திரையுலகிற்கு அறிமுகமாகி விடுகிறார். திரு எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு எளிதாக வந்து விட்டாரா என்று யோசித்தால் அதுவும் இல்லை. அவர் ஆரம்ப காலகட்டங்களில் காங்கிரஸ் தொண்டராக பயணித்திருக்கிறார். தன்னுடைய அரசியல் தலைவராக காமராஜர் அவர்களை தான் அவர் அறிவித்தார். அவரைத்தான் பின்பற்றினார். அதனால்தான் அவருடைய மதிய உணவை சத்துணவாக மாற்றினார். அப்படி காமராஜரை பின்பற்றி ஒரு தொண்டனாக பயணித்தவர் பிற்காலங்களில் அண்ணாவுடைய அறிமுகம் ஏற்படுகிறது. நாடகம் நடிப்பதற்காக செல்கிறார். திராவிட கொள்கைகளால் ஈர்க்கப்படுகிறார். அதன் பிறகு அண்ணா அவர்களிடம் தொண்டராக பயணிக்கிறார். பயணித்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை அடிப்படை உறுப்பினராக ஆரம்பிக்கிறார். தொண்டராக இணைத்துக் கொண்ட பிறகு அண்ணா அவர்களிடம் இணைந்து பல பிரச்சாரங்களை மேற்கொள்கிறார். பல பிரச்சாரங்களை மேற்கொண்டு அரசியல் அனுபவங்களை கற்றுக்கொள்கிறார். கற்றுக்கொண்ட பிறகு அண்ணா அவர்களால் எம்எல்ஏவாக நிற்க வைக்கப்பட்டு எம்எல்ஏவாக வெற்றி பெற்று எம்எல்ஏ பதவியை அடைகிறார். பழைய படங்கள்ல பார்க்கலாம், எம்ஜி ராமச்சந்திரன் எம்எல்ஏ அப்படின்னு போடுவாங்க. திரு அண்ணா அவர்கள் இறந்து விடுகிறார். அண்ணா அவர்களே ராமச்சந்திரா உன் முகத்தை காட்டினால் முப்பதாயிரம் ஓட்டுகள் அப்படின்னு அந்த காலத்துல சொல்லியிருக்காரு. அண்ணா அவர்களே எம்ஜிஆர் அவர்களை தன்னை பாராட்டிய பிறகு, அண்ணா இறந்த பிறகு அண்ணாவினுடைய முதலமைச்சர் பதவியை அடைவதற்கு இலகுவாக இருந்திருக்கும். அன்னைக்கு அவர் அதை அடைந்திருக்கலாம். ஆனால் அவர் அடையவில்லை. கலைஞர் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்காக பாடுபட்டிருக்கிறார். கட்சியில பொருளாளர் பதவி அவருக்கு கிடைக்குது. இப்படி அரசியலையும் அவர் அடிப்படையிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்கிறார். கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் திரு எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஒரு கருத்து முரண்பாடு ஏற்படுகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சியை ஆரம்பிக்கிறார். மக்கள் ஆதரவை பெற்று ஆட்சி அமைக்கிறார். தனக்கு முன்னோடியான அரசியல் சாணக்கியன் என்று சொல்லக்கூடிய திரு கருணாநிதி அவர்களை பதிமூன்று வருடங்கள் ஆட்சி கட்டிலின் பக்கமே வர முடியாத அளவிற்கு செய்தார். திரு vijay அவர்கள் அரசியல் அனுபவம் எப்படி இருக்கிறது என்றால், அவர் வாக்களித்த ஒரு சாதாரண ஒரு வாக்காளனாகத்தான் அவருடைய அரசியல் வாழ்க்கை இன்றளவும் இருந்திருக்கிறது. அவர் அரசியலுக்கு வரப்போகிறேன் என்று தெரிந்த பிறகும் அரசியலை கற்றுக்கொள்ளவில்லை. கற்றுக்கொள்ளாமல் தான் வந்தார். அந்த மேடைகள் அவர் பேசிய பொழுது ஒரு பதட்டம் இருந்தது. அவருடைய அறிவிப்புகளில் சில தடுமாற்றங்கள் இருந்தது. இரண்டு மூன்று முறை சாரி சாரி என்று சொல்லி மறந்துவிட்ட விஷயங்களை பேச வந்தார். அப்படி அவருக்கு அரசியல் அனுபவங்கள் இல்லாதனால் அந்த தடுமாற்றம் அவருக்கு இருக்கிறது. சினிமாவிற்கும் எளிதாக வந்து விடுகிறார், அரசியலுக்கும் எளிதாக வந்து விடுகிறார் திரு vijay அவர்கள். ஆனால் சினிமாவிலும் படிப்படியாக தன்னை முன்னேற்றி வந்திருக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். அரசியலிலும் தன்னை படிப்படியாக முன்னேற்றி வந்திருக்கிறார் திரு எம்ஜிஆர் அவர்கள். அதனால் அவர் வெற்றி சாத்தியமாகியது. அந்த வெற்றி நிலைத்து நின்றது. திரு எம்ஜிஆர் அவர்கள் மிகவும் வறுமையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்ததனால் அவருக்கு வறுமை என்பது அவருக்கு நன்றாக தெரியும். அந்த வறுமையை அறிந்ததனால் திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருந்த பொழுதே பல பேருக்கு நன்மைகள் செய்திருக்கிறார். அவருக்கு வறுமையின் கொடுமை தெரிந்தனால்தான் சாமானிய மக்களின் சிந்தனை அவருக்கு இருந்தது. சாமானிய மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு கோட்பாடு அவருக்கு இருந்தது. அதனால் ஏழை எளிய மக்களின் மனதில் இடம் பிடிக்க முடிந்தது. அதனால்தான் தோல்வியே காணாத ஒரு நடிகராக, ஒரு அரசியல்வாதியாக வாழ முடிந்தது. திரு vijay அவர்கள் பிறக்கும் பொழுதே ஒரு வறுமையான குடும்பத்தில் பிறக்கவில்லை. கோல்டன் ஸ்பூன்ல சாப்பிட்டவர் அவர். வறுமை என்பது அவருக்கு தெரியாது. அதனால்தான் அவர் நான் கேள்விப்பட்டவரை உதவி செய்யவில்லை. உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். அந்த மனப்பான்மை எங்கு வருகிறது என்றால், தான் ஏழ்மையாக இருந்ததனால் எம்ஜிஆர் அவர்களுக்கு வருகிறது, தான் பணக்காரனாக பிறந்ததனால் vijay அவர்களுக்கு வரவில்லை. அந்த மனப்பான்மை எப்பொழுது வந்திருக்கிறது? அரசியலுக்கு தான் வருவதாக பேசப்பட்ட பிறகு மாணவ மாணவியர்களுக்கு பரிசளிக்கும் விழாக்களை தொடங்கி பரிசளிக்க தொடங்குகிறார். இதுதான் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இவருக்கும் உள்ள மிகப்பெரிய வேறுபாடு. திரு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் கருப்பு எம்ஜிஆர் என்றே புகழப்பட்டவர். அப்படிப்பட்ட வள்ளல் தான் எம்ஜிஆர் அவர்களை அப்படியே பின்தொடர்ந்த ஒரு அரசியல்வாதி, ஒரு நடிகர் இருக்கிறார் என்றால் அது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான். அவருடைய வாக்கு வங்கி எப்படி இருந்தது, எப்படி சரிந்தது என்பது நாமெல்லாம் அறிந்தது. திரு vijay அவர்கள் அரசியலுக்கே வரக்கூடாதா அவருக்கு அந்த தகுதி இல்லையா? வரலாம், தகுதி இருக்கிறது. வரும் பொழுதே அவரை வந்து திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒப்பிடுவதுதான் இங்கு பிரச்சனை. அதனால் தான் இந்த ஒப்பீடை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒரு மாற்று அரசியல் வேண்டும். அப்படி மாற்று அரசியல் செய்து புரட்சி செய்தவர் தான் திரு Seeman அவர்கள். அப்படி ஒரு புரட்சி செய்து முப்பது லட்சம் வாக்காளர்களை தன்னிடம் வைத்திருப்பவர் தான் திரு Seeman அவர்கள். அவருடைய செயல்பாடுகள் சரியில்லை, அதனால் அவரை வந்து தவிர்க்க நினைக்கிறோம். இன்னொரு சக்தி தேவையா என்றால் கண்டிப்பாக மூன்றாவதாக ஒரு சக்தி தேவை. அதிமுக திமுக என்ற இருபெரும் கட்சிகளை கடந்து தமிழ்நாட்டில் தேவை இருக்கிறது. அந்த தேவையை vijay அவர்கள் பூர்த்தி செய்வாரா அப்படின்னா பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இரு கட்சிகளுக்கும் மாற்றி மாற்றி வாக்களித்ததனால் மக்களை ஏமாற்றியதுதான் அதிக மொழிய மக்கள் பெற்றது மிக சொற்பமான விஷயங்கள் தான். அதனால் ஒரு மாற்று அரசியல் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அந்த மாற்று அரசியலை vijay அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார். நாம் அவருக்கு வாழ்த்து தெரிவிப்போம். ஆனால் வரும்பொழுதே எம்ஜிஆர் அவர்களை ஒப்பீடு செய்து வருவதுதான் இங்கே பிரச்சனை. vijay அவர்கள் தன்னுடைய தகுதியை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஆசை. நடிகனாக தன்னுடைய தகுதியை அவர் வளர்த்து ஒரு சூப்பர் ஸ்டாராக இன்று உருவெடுத்திருக்கிறார். அதே போல தேர்தல் அரசியலிலும் அவர் தன்னுடைய தகுதியை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கை. அரசியல் வரலாறுகளை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கை. ஏழை மக்களின் கஷ்டங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கை. அவர் அரசியலுக்கு வரக்கூடாது, வந்தது தவறு என்று விமர்சிப்பதற்காக இந்த நிகழ்ச்சி அல்ல. ஒரு மாற்று அரசியலை நீங்கள் கையில் எடுங்கள் என்று கோரிக்கை வைக்கிறோம். அந்த மாற்று அரசியலில் நீங்கள் இன்று கத்துக்குட்டி தான், நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். ஏனென்றால் இப்பொழுதே அவர் தன்னை எம்ஜிஆராக பாவித்துக் கொண்டால் அவர் அடிப்படை விஷயங்களை அலசி ஆராய மறந்து விடுவார். முதலமைச்சரான எம்ஜிஆரை மனதில் வைத்துக் கொண்டு அவர் தன்னை எம்ஜிஆர் என்று பிரகடனப்படுத்த நினைத்தால் அது தவறு. வறுமை சூழ்நிலையில் இருந்து வறுமை என்றால் என்ன என்பதை கற்று ஏழை எளிய மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை மனதில் விதைத்தவர் எம்ஜிஆர். அந்த எம்ஜிஆரை நீங்கள் நிலைநிறுத்திக் கொண்டு நீங்கள் எம்ஜிஆர் என்று சொல்லி அடிப்படையிலிருந்து வளர்ந்து நீங்கள் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்பது எங்களை போன்ற நடுநிலை ஆளர்களின் வேண்டுதல் கூட. ஏழைனா என்ன, வறுமைனா என்ன, பசினா என்ன, உதவினா என்ன அப்படிங்கிறத திரு vijay அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சூழ்நிலையில அரசாங்கத்துக்கு அனைத்து நடிகர்களும் நிதி அளிக்கிறார் அளிக்கிறார்கள். திரு Ajith அவர்கள் கூட ஒரு கோடி நிதி அளிக்கிறார். அந்த நேரத்தில் திரு vijay அவர்கள் இந்த நிதியும் அளிக்கவில்லை, அமைதியாக இருந்தார். சமூக வலைதளங்களிலும் நிறைய நண்பர்கள் அதை பற்றி பேச ஆரம்பித்தார்கள். அனைவரும் உதவி செய்தார்கள், vijay அவர்கள் ஏன் செய்யவில்லை என்று பேச ஆரம்பித்த பிறகு ஒரு கோடியே முப்பது லட்சமாக தருகிறார். ஏன்னா Ajith அவர்கள் ஒரு கோடி தந்ததனால் இவர் ஒரு கோடி முப்பது லட்சமாக தருகிறார். உள்ளுக்குள்ள இருந்து ஒரு உணர்வு வரணும் இல்லையா? அந்த உணர்வு வர வேண்டும். எல்லாரும் பேசினதுக்கு அப்புறம் நம்ம உதவி செய்யணுங்கிற எண்ணம் வரக்கூடாது. அரசியலுக்கு நம்ம வரணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் உதவி செய்யற எண்ணம் வரக்கூடாது. அடிப்படையிலேயே அந்த உதவி செய்யும் எண்ணம் இருந்தால்தான் நீங்கள் ஒரு சிறந்த முதல்வராக வர வர முடியும். அடிப்படையில் உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை, நன்றாக வாழ்ந்திருக்கிறீர்கள், தவறில்லை. ஆனால் இப்பொழுது நீங்கள் ஏழை என்றால் என்ன, வறுமை என்றால் என்ன, பசி என்றால் என்ன என்பதை உங்கள் கட்சியின் தலைவனாக அல்ல, உங்கள் கட்சியின் கடைக்கோடி தொண்டனாக இருந்து ஏழைகளுடன் பழகி கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொள்ளுங்கள். பொழுதுதான் உங்களால் சிறந்த ஒரு ஆட்சியை அமைக்க முடியும். நாளை வாக்களித்து வெற்றி பெறக்கூட செய்யலாம். அப்படி ஒரு எழுச்சி உருவாகலாம். தமிழ்நாட்டில் உருவாகாது என்று சொல்ல முடியாது. இன்று இருக்கும் திராவிட கட்சிகளே அப்படி எழுச்சி அடைந்த கட்சிகள் தான். காங்கிரஸ் என்ற பேர் இயக்கத்தை தவிடுபொடியாக்கி தங்க கோபுரமாக ஜொலித்தவர்கள் தான். அதே போல் இந்த திராவிட இயக்கங்களை தவிடுபொடியாக்கி நீங்கள் தங்க கோபுரமாக ஜொலிக்க வேண்டும். ஆனால் கோபுரத்தின் அந்த அடித்தளம் ஆலமரம் போன்று வேரூன்றி ஆயிரக்கணக்கான வருடங்கள் வாழும் அளவிற்கு அந்த அடித்தளம் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களை போன்ற நடுநிலையாளர்களின் கோரிக்கை. வரும் பொழுதே வெற்றி பெற்ற ஒருவருடன் உங்களை ஒப்பிடாதீர்கள். வெற்றி பெற்றவர் வாழ்நாளில் அடிமட்டத்தில் எப்படி ஒரு துன்பத்தை அனுபவித்தார் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். செயல்பட்டால்தான் நீங்கள் சிறந்த தலைவராக வர முடியும் என்பதே என்னை போன்ற நடுநிலையாளர்களின் கருத்து. நடிகராக vijay அவர்களை நன்றாக தெரியும் நமக்கு. ஒரு கமர்ஷியல் கதாநாயகன் நம்ம ரசித்திருக்கிறோம். நடிகனாக தன் தகுதியை வளைத்துக் கொண்டு இன்று ஒரு உச்சபட்ச ஒரு நிலையில் இருக்கிறார். அதை மறுக்க முடியாது. ஆனால் அரசியல்வாதியாக இப்பொழுதுதான் அடியெடுத்து வைத்திருக்கிறார். அவருக்கு அரசியல் அனுபவங்கள் கிடையாது. அவர் பொது வாழ்விற்கு வந்தால்தான் அவர் என்ன செய்கிறார் என்றே தெரியும். எதிர்கட்சி என்றால் எதிர்த்து அறிவிப்பு விடுவதல்ல, செயல்பாடுகள் மூலமாக இந்த அந்த கட்சி செய்யாத ஒரு எதிர் செயலை செய்து நீங்கள் எதிர்கட்சியாக விளங்க வேண்டும். எதிர்த்து அறிக்கை விடுவது எதிர்கட்சி அல்ல, களத்தில் செயல்படுவதுதான் எதிர்கட்சி. இன்றும் அறிக்கை மட்டும்தான் விடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். களத்தில் இறங்க வேண்டும். பிரம்மாண்ட மேடை போட்டு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தியதால் நீங்கள் அரசியல்வாதி அல்ல. மாணவ மாணவியருக்கு ஊக்கத்தொகை அளித்ததினால் நீங்கள் அரசியல்வாதி அல்ல. ஆளுங்கட்சியின் அராஜகங்களை எதிர்த்து அறிக்கை விடுவதனால் நீங்கள் அரசியல்வாதி அல்ல. தமிழ்நாட்டு மக்களோடு மக்களாக களத்தில் இறங்கி போராடும் பொழுதுதான் நீங்கள் முழு அரசியல்வாதியாக ஆகுவீர்கள். களத்தில் இறங்கினால்தான் நீங்கள் அரசியல் வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்திருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். எப்பொழுது நீங்கள் களத்திற்கு வரப்போகிறீர்கள் என்பதை நாங்கள் ஆர்வமுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர் களத்தில் செயல்பட்ட பிறகுதான் அவர் ஒரு மாற்று அரசியலை கையில் எடுக்கப் போகிறாரா, முதல்வராக வரப்போகிறாரா, நம்மளுடைய மனங்களை கவரப்போகிறாரா என்பது தெரியும். விரைவில் களத்துக்கு வாருங்கள் திரு vijay அவர்களே. உங்களை வரவேற்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.